Tamil Nadu Nadar சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசியல் கட்சிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோளாக, தமிழகத்தில் நாடார் சமுதாய மக்களுக்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், வடசென்னை, ஈரோடு போன்ற தொகுதிகளில் நாடார் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய அமைச்சரவையில் கேபினெட் அமைச்சர் பதவி, ராஜ்யசபா உறுப்பினர் பதவி, மத்திய வாரிய தலைவர் பதவி நாடார் சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை மத்திய அரசின் மதிய உணவு திட்டத்திற்கு சூட்ட வேண்டும். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு இதழியல், விளையாட்டு, ஆன்மீகம், சமூக சேவை, கல்வி போன்ற துறைகளில் சரித்திர சாதனை படைத்த பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும். ஜிஎஸ்டி வரியை வசூல் செய்து கொடுக்கும் வணிகர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும். தென் மாவட்ட மக்களின் வளர்ச்சிக்காக நாங்குநேரி பகுதியில் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும். தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிழக்கு கடற்கரை சாலை ரயில்வே திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். எங்களுடைய இந்த கோரிக்கையை அரசியல் கட்சிகள் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுக்க வேண்டும். ஆறு தொகுதிகளில் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் அரசியல் கட்சிக்கு நாடார் சமுதாய வாக்கு செலுத்துவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களை எதிர்த்து திண்ணை பிரச்சாரம் செய்வோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து வணிகர்கள் மீது அச்சுறுத்துதல், போதைப் பொருள் ஆசாமிகள் பிரச்சனைகள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வணிகர்களுக்கு என்று சொல்லி ஒரு செயலியை வந்து தமிழக அரசு வந்து முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது வெளியே வெளியிட்டாங்க. இருந்தாலும் கூட இது இந்த போதை பொருள் வியாபாரம் அதிகமாக இருக்கிறதுனால போ போதை அடிச்சிட்டு சுயநலம் இல்லாமல் இது போன்ற தகராறுகள் நடக்கிறது. அதை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு தான் வியாபாரிகளுக்கு என்று ஒரு செயலி கொடுத்தாங்க. வணிகர்களுக்கு பாதுகாப்புக்காக தான் அந்த செயலி உருவாக்கப்பட்டது. ஆனால் எல்லா இடத்துலையும் கட்டு கிடக்காமல் கஞ்சா, மது, போதையினால தமிழக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து தன்னறிவை இழந்து இது போல செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து அரசு வந்து கடுமையாக வந்து தண்டனை கொடுக்கணும். குறிப்பாக போதைப் பொருட்கள் தமிழகத்தில் எங்கேயுமே விற்கக்கூடாது. அதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆறு தொகுதிகளை நாடார், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் நாடார் சமுதாயத்திற்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும். அதில் வந்து எல்லா கட்சிகளும் கொடுக்கணும். நாடார்கள் அதிகமாக இருக்கிற தொகுதிகளில் நாடார்களுக்கு கொடுக்கணும். அது எந்த கட்சி, எல்லா கட்சியுமே கொடுக்கணுங்கிறத எங்களோட கோரிக்கை. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இல்லை, நாலு பேருமே வேட்பாளர் இருக்கும்போது நாடார் தானே வேட்பாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் வராங்க. எங்களோட நோக்கம் நாடார்கள் ஆறு பேர் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும். மத்திய அமைச்சர் பதவியில் நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். ராஜ்யசபா உறுப்பினர் பதவி இது வரைக்கும் நாடார்களுக்கு இந்த பீரியட்ல பதினெட்டு பேர் இருக்காங்க, நாடார்களுக்கு கொடுக்கல, அது கொடுக்கணும். மத்திய வாரிய தலைவர் பதவி வந்து இது வரைக்கும் நாடார்களுக்கு வழங்கப்படலை, அதை வழங்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கை வந்து ரொம்ப நாள் நீண்ட கோரிக்கை. நாடார்கள் வந்து வணிகம் செய்கிறதுனால வாக்கு செலுத்த வர்ற வாக்குடைய அவங்க ஒற்றுமையை நிரூபிக்கல அப்படிங்கிற அடிப்படையில் அரசியல் கட்சி எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேங்காங்க. அதை கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாடார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடார் சங்கங்கள் சென்னை சென்னை புறநகர் பகுதியில் சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் வந்திருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு சங்கம் இருக்கிறது. அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து மிகப்பெரிய அளவிலே வாக்கு மூலம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத அரசியல் கட்சிக்கு வந்து நாங்கள் தோற்கடிப்போம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் எண்பது சதவீதம் நாடார்கள் இருக்கிறார்கள். அங்கே வந்து ஒரு கட்சி வந்து ஒரு வேவு அந்த அந்த தொகுதியில் நூறு ஓட்டு இரநூறு ஓட்டு இருக்கிறவங்களை கொண்டு வந்து நிறுத்தும் போது நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடார்கள் இருந்தாங்க. ஆனால் இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ரெண்டே ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா க தூத்துக்குடியில் வந்து மாட்டு சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அரசியல் கட்சிகள் தூத்துக்குடி வந்து நாடார் தொகுதி இது வரைக்கும் திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் கலைஞர் ஐயா இருக்கும் போதும் அப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் நாடார்களுக்கு தான் கொடுத்துட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ இருக்கிறவங்க கடைபிடிக்கணும். பணத்துக்காகவோ இல்லை வேறு சில காரணங்களுக்காகவோ நாடார்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடாது. அது பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய தொகுதியில் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் எங்களுக்குரிய பங்களிப்பை கொடுக்க வேண்டும். கொங்கு பகுதியில் ஐம்பது லட்சம் நாடார்கள் இருக்காங்க. அந்த வாக்கை மதித்து கொங்கு பகுதியில் ஈரோடு தொகுதி கொடுக்கணும். சென்னையில் கிட்டத்தட்ட நாங்கள் முப்பது நாற்பது லட்சம் நாடார்கள் இருக்கிறோம். நாங்கள் இல்லாத தொகுதி கிடையாது. எல்லா தொகுதியிலுமே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற பொறுப்பு நாடார்கள்ட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது வடசென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கோம். அதே அதை கருத்தில் கொண்டு வடசென்னை, தென் சென்னை போன்ற தொகுதிகளில் நாடாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கோரிக்கை.
நான் இப்போ பிற சமூகத்தார்
நாடார் சமுதாய வாக்கு, அதாவது எப்படி பார்த்தாலும் நாடார்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்சி நிறுத்தும் இல்லையா, எல்லா கட்சியும் நிறுத்தாலும் ஒரு கட்சி நிறுத்தலையா, அவரை ஆதரித்து எங்களுடைய வாக்கு வங்கியை அவருக்கு வந்து நாங்கள் ஓட்டு போடுவோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
இல்லைன்னா அப்படி நிற்காத பட்சத்தில் நீங்கள் என்ன
நிறுத்தாத பட்சத்தில் வேட்பாளர் அறிவிப்போம்.
உங்க கட்சி தான்.
ஆமாம், நாடார் சமுதாயம் சார்பாக நாங்கள் கேட்கிற தொகுதியில நாடார்கள் வேட்பாளர் நிறுத்தாவிட்டால் நாடார் அமைப்புகளை ஒருங்கிணைத்து வேட்பாளர்களை நிற்க நிறுத்தி அரசியல் கட்சி வேட்பாளர்களை தோற்கடிப்போம்.